நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் இது வந்து உண்மையான அற்புதமா போலி அற்புதமா அப்படின்னு? தேவன் அற்புதத்தை செய்து தன்னுடைய சொந்த நலனுக்காக ஒரு அற்புதத்தையும் பண்ணல. அவர் ஃபாஸ்டிங் 40 நாள் இருக்கிறாரு, அவருக்கு பசி வந்துருச்சு. அப்ப சொல்ற அந்த கல்லுகளை எல்லாம் அப்பங்களாக்கி நீர் சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வல்லமை இருந்துச்சு, வரங்கள் இருந்துச்சு. ஆனாலும் அந்த பசியை போக்கிக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அற்புதத்தையும் தனக்காக செய்து கொள்ளவில்லை. ஆனா அவர் 5000 ஜனங்களை அவர் அங்க போஷிக்கும் போது அப்ப 2 மீனை கொண்டு வந்து அதை ஆசீர்வதித்து அத்தனை பேருக்கும் போஷிக்கிறார். ஏன்னு சொன்னா ஜனங்களுடைய பசியை போக்கணும்னு சொல்லிட்டு தனக்கென்று அவர் எதுவுமே செய்து கொண்டதை நம்ம பார்க்க முடியாது. ஆரம்பத்துல அவர் ஊழியத்தை எப்படி தொடக்கினாரோ இறுதி வரைக்கும் அவருடைய ஊழியம் அப்படியே தான் இருந்துச்சு. திடீர்னு அவர்
4-5 பென்ஸ் கார் வந்துடல, 10-15 மாளிகைகளை கட்டிடல, ஊர் ஊருக்கு போய் நான் கோபுரம் கட்டுறேன்ட்டு சொல்லல.
அவர்களுடைய பணத்தை எல்லாம் வாங்கி இவர் கண்டபடி செலவு பண்ணினதாக நம்ம பார்க்கல. சோ இதுதான் பரிசுத்தாவியானவர் இருக்கப்பட்டார்கள். பணத்தின் மேல குறியாக இருக்க மாட்டார்கள். எப்பொழுதும் எங்களுக்கு கொடுங்க, வந்து எங்களை தாங்கணும். இப்பட்ட ஊழியக்காரர்கள் ஆரம்பத்துல சொல்கிறது
ஜபத்தினால தாங்குங்கன்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அப்புறம்
இயன்றதை நீங்க எனக்கு என்று கொடுங்க, நீங்க ஊழியத்துல இணைந்து இருக்கிறதுனால
தேவன் ஆசீர்வதிக்கும் போது அது உங்களுக்கும் தான் வரும். ஸோ இது மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை சொல்லி
நிறைய பணத்தை கலெக்ட் பண்ணி வைத்துக் கொள்கிறார்.